புண்ணியேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளி இருக்கிற புனித தோணியாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலே விலை மதிக்கப்படாத வாணிக்கமே பரலோக பூலோக காவல அஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து கெஞ்சி மன்றாடுகிறோ மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தனம் உள்ளமைப்பரே பசாசுகளை விரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீ தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உண்மை தேடி வந்த நெற்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாகவாரும் நீ றங்காவிட்டா எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீராதரியாவிட்டாய் எங்களை வேறு யார் ஆதரிப்பா நீர் நினையாவிட்டாய் எங்களை வேறு யார் நினைப்பா நீர் உதவாவிட்டா எங்களுக்கு வேறு யார் உதவுவா ஓடி அடியோர்கள் பேரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே தயிக்கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோ துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடினொந்தோ எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய்போ கண்ணீர் உம்முடைய இதயத்தை உறுக்காது போகுமோ அப்படியே ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதும் முழுவதோ எங்களை கையேற்று கொண்டு ஆசீர்வதித்தருளும்